உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
सस्यश्यामलां मातरं, वन्दे मातरम्। प्रसोष्ण पुलकितया कुशमीन सुवासिनी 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 अमरदं मातरं, वन्दे मातरं, वन्दे मातरम्। भारत माता की, भारत माता की।
भारत माता की, भारत माता की।
திரும்பி அப்படியே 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 அப்படியே. ஓகே.
யார் அது?
தலைவா, தலைவா, தலைவா. ஏங்க.
நமது மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் எஸ். சுந்தரம் அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்.
தூய்மை பணியாளர்களின் முன்னாள் மாநில தலைவர், ஆணைய தலைவர் திரு மா வெங்கடேசன் அவர்களையும், மாநில செயலாளர் அக்கா டாக்டர் திரு ஆனந்தபிரியா, அரசு பிரிவு தலைவர் அண்ணன் பாஸ்கரன் அவர்களையும், மாவட்ட பொதுச் செயலாளர் அண்ணன் அன்பழேஸ்வரகுமார் அவர்களையும், கேஜிஎம் சுப்பிரமணியன் அவர்களையும்.
மாநில நிர்வாகி சென்னையிலேருந்து வந்தாருங்க. டெய்லி சென்னையிலேருந்து 15 நாள் வந்தார். அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட 100 ஓட்டுக்கு மேல வாங்கணும். அந்த இருக்காரு விஜய் உட்கார்ந்து இருக்காருங்க. விஜய் வந்து கவுன்சிலர் நிற்க வச்சேன். நான் ஒன்றிய தலைவர் அன்னைக்கு, நான் ஒன்றிய தலைவராக இருந்தேன். ஏன்னா இதுல தயவு செஞ்சு மாவட்ட தலைவரை சொல்றேன், என்னை தப்பா நினைச்சாலும் நினைச்சிங்க, நிர்வாகத்துலலாம் வரக்கூடிய நிர்வாகம் நல்ல ஆளுங்களை போடுங்க, வேலை செஞ்சா தேடி எடுத்து நிர்வாகத்துல போடுங்க, தப்பா நினைக்காதீங்க. அதே போல ஒவ்வொருத்தரும் இது நம்ம கட்சி வேற, இது வேற யாரு பிஜேபி ஒவ்வொரு தொண்டனுடைய கட்சி இது. பொறுப்பு இருக்கும் போயிடும் 3 வருஷம். ஒவ்வொரு தொண்டனும் இறங்கி நம்ம பாரத பிரதமர் கோசம் கண்டிப்பா வேலை செய்யணும். இறங்கி தெருவில் இறங்கி வேலை செய்யுங்க. தெருவில் போனா கண்டிப்பா மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்கு. நான் கிட்டத்தட்ட இல்லம் செல்வம் நிறைய இருக்கு.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.